Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels film international தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கணும்னு, உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணும், உங்களால மகிழ வைக்கணும், அதே மாதிரி நீங்க ஏதாவது பார்த்து கத்துக்கணும் அப்படின்ற உத்தேசத்துல உங்களுக்காக மீடியா மேசன் சேர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல் ப்ரோக்ராம், நீங்க எல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும். நிறைய பேர் அவங்களுடைய ஜென்யூன் எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஆடம்பரம் இருக்கோ இல்லையோ, பட் கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுக்குற உத்தேசத்துல இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். எல்லாரும் இந்த ப்ரோக்ராமை பாருங்க. இந்த வாய்ப்பை வழங்கின சன் தொலைக்காட்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழக மக்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் 12:30 2 மணிக்கு இந்த ப்ரோக்ராமை மத்தியானம் பார்த்து ரசிக்க போறீங்க. மத்தியானம் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சந்தோஷமா சிரிச்சுட்டு சாப்பிட்டு படுங்க. Thank you so much. Top cook dupe cook. ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கணும்னு, உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணும், உங்களால மகிழ வைக்கணும், அதே மாதிரி நீங்க ஏதாவது பார்த்து கத்துக்கணும் அப்படின்ற உத்தேசத்துல உங்களுக்காக மீடியா மேசன் சேர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல் ப்ரோக்ராம், நீங்க எல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும். நிறைய பேர் அவங்களுடைய ஜென்யூன் எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஆடம்பரம் இருக்கோ இல்லையோ, பட் கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுக்குற உத்தேசத்துல இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். எல்லாரும் இந்த ப்ரோக்ராமை பாருங்க. இந்த வாய்ப்பை வழங்கின சன் தொலைக்காட்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழக மக்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் 12:30 2 மணிக்கு இந்த ப்ரோக்ராமை மத்தியானம் பார்த்து ரசிக்க போறீங்க. மத்தியானம் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சந்தோஷமா சிரிச்சுட்டு சாப்பிட்டு படுங்க. Thank you so much. Top cook dupe cook. ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கணும்னு, உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணும், உங்களால மகிழ வைக்கணும், அதே மாதிரி நீங்க ஏதாவது பார்த்து கத்துக்கணும் அப்படின்ற உத்தேசத்துல உங்களுக்காக மீடியா மேசன் சேர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல் ப்ரோக்ராம், நீங்க எல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும். நிறைய பேர் அவங்களுடைய ஜென்யூன் எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஆடம்பரம் இருக்கோ இல்லையோ, பட் கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுக்குற உத்தேசத்துல இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். எல்லாரும் இந்த ப்ரோக்ராமை பாருங்க. இந்த வாய்ப்பை வழங்கின சன் தொலைக்காட்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழக மக்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் 12:30 2 மணிக்கு இந்த ப்ரோக்ராமை மத்தியானம் பார்த்து ரசிக்க போறீங்க. மத்தியானம் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சந்தோஷமா சிரிச்சுட்டு சாப்பிட்டு படுங்க. Thank you so much. Top cook dupe cook.
ஏங்க இந்த இந்த மாதிரி கொஸ்டின்லாம் அதுக்கு தானே எடுத்துகிட்டே வர்றோம் நாங்கள்.
என்னையா என்ன மாட்டி விடுறதுலே இருக்கீங்க எல்லாம். பார்த்தீங்களா?
ஓகே, இப்போ ரீசெண்டாக ஃபேவரட் மூவி, ரீசெண்ட்லி
பாயசம் சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருவேன் நான்.
ரீசெண்ட்லி அடிக்டடான ஒரு சாங்,
எனக்கு வந்து பூ அவிழும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து இருக்கு இல்லையா,
அதை பாடணும். அதுக்கு தான் கேட்டேன்.
அந்த பாட்டு நான் பாடினா நல்லா இருக்காதுங்க, நம்புங்க, நிஜமா நல்லா இருக்காதுங்க.
அதுக்கு தான். அதெல்லாம் கிடையாது.
நீ கவிதைகளா கனவுகளா கயல் விழியே.
இதே மாதிரி கண்டினியூ பண்ணிங்கன்னா யாராவது ஒரு மியூசிக் டைரக்டர் பார்த்து
ஏய், சரி சரி, இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணிட்டு வந்தீங்களா இல்லை ஸ்பாட்டா?
பாடுறதுக்கு இல்லை பிளான் இல்லை, ஸ்பாட்லேயே வந்தது தான்.
ஸ்பாட்டு. ஓகே ஓகே. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம். இங்கே தோக்குறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான்.
ஆகா, அப்படியே ஆங்கிரி வந்தா.
வாழ்க்கைன்றது ஒரு வட்டம். இங்கே தோக்குறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான். இல்லை உளறிட்டேன்.
ஓகே, இப்போ சேடா. இப்போ அர்ஜுன் தாஸ் அவர்களும் உங்கள் கூட நடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ அவரை பற்றி கேட்டாகணும். ஸோ அவரை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா அவரை நாங்கள் ரொமான்ஸ் சைடே நாங்கள் பார்த்ததில்ல. ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது.
எல்லாருக்குமே புதுசாக இருக்கும், உங்களுக்கு இல்லை, எனக்கே புதுசாக தான் இருந்தது.